வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு குழந்தை பிறப்பு சிறப்பு, தாமதம், தடை. முதலில் சிறப்பு என்ற பகுதிக்குரிய விளக்கம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருவருடைய ஜாதகத்தை வைத்தே குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்களை நாம் கணிக்க வேண்டும். இதில் ஐந்தாம் இடம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனெனில் ஐந்தாம் இடம் மட்டுமே ஒருவருடைய குழந்தை பிறப்பை பற்றி கூறக்கூடிய இடம் இல்லைங்களா? ஸோ வந்து ஐந்தாம் இடம் குரு பகவான், ஐந்தாம் இடத்து அதிபதி. இந்த மூன்று நிலைகளையும் பார்க்க வேண்டும். இந்த மூன்று நிலைகளும் பாதிப்படையாமல் இருந்தால், அதாவது ஐந்தாம் இடத்துல பாவகிரக தொடர்பு இல்லை, ஐந்தாம் இடத்து அதிபதி சிறப்பாகவும் வலுவாகவும் இருக்கிறாரு, குருவும் நல்ல நிலையில் இருக்கார், குரு ஐந்தாம் இடத்து அதிபதியை பார்வை செய்கிறாரு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் சரியாக அவங்களுக்கு திருமணமாகி உடனே குழந்தை பிறப்பு அமையும். ஒன் இயரில் குழந்தை பிறந்தது ஒரு ச நார்மலாக அப்படி எந்த கஷ்டமும் இல்லை, குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்களை எந்த பிரச்சனையும் இல்லை, சிறப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது தாமதம். தாமதம் என்பது பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல பாவகிரக தொடர்பு, ராகு கேது சனி செவ்வாய் இது மாதிரியான கிரகங்கள் இருப்பது, ஈவன் குரு தனிச்சு இருக்கிறது அஞ்சில். இந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பிறப்பில் தாமதம் என்பது ஏற்படும். அதில் உறுதியாக சொல்லும் பொழுது சனி பகவான் இருந்தாலோ அல்லது குரு பகவான் இருந்தாலோ தாமதப்பட்ட குழந்தை பிறப்பு தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக குழந்தை பிறப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயப்பாடு தேவையில்லை. சனி இருக்கார் பிறக்குமா, குரு தனிச்சிருக்காரு பிறக்குமா, அல்லது ராகு கேதுக்கள் இருக்குது பிறக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. அதாவது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் மேற் சொன்ன கிரகங்கள் சனி, தனிச்ச குரு, ராகு கேதுக்கள் இதெல்லாம் இருந்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதியினுடைய நிலை நல்லா இருக்குது, குரு பார்வை இருக்குது, சரிங்களா? குரு அந்த இடத்துல நிற்கிறாருங்கிறத தவிர்த்து ராகு கேது சனி இருக்கார், பட் குரு பார்வை இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் தாமதப்பட்ட குழந்தை பிறப்பு தான், ஆனால் கண்டிப்பாக குழந்தை உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது தடை அப்படிங்கிற வரிசையில் பார்த்தோம் என்றால் ஐந்தாம் இடத்துல ராகு கேது சனி செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கிறது மட்டும் தாமதம் அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லைங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல ஒரு சுபகிரகமே இருந்தாலும் சரி அல்லது ஒரு பாவகிரகமே இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்திற்கு இருபுறமும் ராகு கேதுக்கள் முதலான கிரகங்களால் லாக் பண்ணப்படுறது, அதாவது ஒரு கத்தரி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய வகையில் ரெண்டு பக்கமும் பாவகிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தாமதப்பட்ட குழந்தை பிறப்புங்கிறது அமையும். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்கிற எல்லா பலன்களும் கணவன் மனைவி இருவருக்குமே இருந்ததுனா தான் ரொம்ப கஷ்டங்க. ஒருத்தரோட ஜாதகத்தில் நல்லா இருந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா அது வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து மாறுபாடு அடையும். உடனே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறப்பும் கூட அமையும். எல்லாருக்கும் தள்ளி போயிடும், எல்லாத்துக்கும் தடையாயிடும், அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கூடாது, சரிங்களா? அடுத்ததாக வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அதான் இருபுறமும் வந்து பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அது ஒரு கத்தரி யோகம் மாதிரி குழந்தை பிறப்பை வந்து தடை செய்யும். ஸோ அங்கே என்ன கிரகம் இருக்கோ அதை பொறுத்து தாமதப்பட்டு குழந்தை பிறக்கிறதோ அல்லது நம்ம மருத்துவ என்ன சொல்கிறது மருத்துவ ஆலோசனைகள் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக ஒரு குழந்தை பிறப்பை வந்து மேற்கொள்வதோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ என்னென்னா குழந்தை பிறப்பில் வந்து சிறப்புன்னு ஒரு பகுதிக்கு உண்டான விளக்கம், தாமதம்னா என்னென்ன கிரகங்கள் இருக்கும், தடைனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.